வீட்டில் ப்ரெக்னென்ட் லேடிஸோ இல்லை நியூ மாமிஸோ இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சத்து மாவு பாக்கெட் நிறையாவே இருக்குங்க. யூஸ்வலாக பேன் கேக் வந்து கோதுமை மாவு இல்லாட்டி மைதா மாவு வச்சு செய்வோங்க. இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக இந்த சத்து மாவு வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. அதுக்கு நான் 200 கிராம் சத்து மாவு எடுத்திருக்கேங்க. ஒரு வாழைப்பழத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். வெனிலா எசன்ஸ் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கிறேங்க. வெனிலா எசன்ஸ் வேண்டாம்னு நினைக்கிறவங்க ஏலக்காய் போட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் கரும்பு சக்கரை போட்டுட்டு தேவையான அளவு பால் ஊற்றிட்டு நல்லா தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு மிக்சிலேயே அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு தோசைக்கல்லை வந்து ஹீட் பண்ணிட்டு கீழே நெய் இல்லாட்டி பட்டர் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மாவை அதில் ஊற்றிக்கலாங்க. ரெண்டு சைடும் நல்லா வேக விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா பேன் கேக் வந்து ரெடி ஆயிருங்க. ஆல்ரெடி வந்து சத்து மாவுலையும் சர்க்கரை இருக்கும், நம்மளும் சர்க்கரை போட்டிருக்கோம் அப்படிங்கறனால அந்த ஸ்வீட்னஸே போதுமான அளவு இருக்குங்க. பத்தலை அப்படின்னா மட்டும் தேனோ இல்லாட்டி சாக்லேட் சாஸ் அந்த மாதிரி ஏதாவது வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சத்து மாவுல எப்பவுமே கஞ்சியோ இல்லை லட்டோ தான் செஞ்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு டைம் இந்த பேன் கேக்கை ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்குங்க. இதை வந்து நம்ம குட்டீஸ்க்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாங்க. சத்து மாவு இருந்தால் நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க.